வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு எனக்கு ஒரு கிட்டத்தட்ட நான் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அது டக்குன்னு கண்ணில் மாட்டுச்சு. அது என்னங்கிறத அப்படியே அதை படிக்கிறேன். பசங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுக்குற வரை தான் பெற்றோரோட முழு கடமை. பேரன் பேத்தி பிறந்தா அதுங்களையும் முழு பொறுப்போடு வளர்க்க வேண்டியது தாத்தா பாட்டியோட கடமை இல்லை. விருப்பப்படும் நேரத்தில் கொஞ்சலாம், விளையாடலாம், தேவைப்படும் நேரத்தில் உதவலாம், அவ்வளவுதான். அந்த பசங்களாக முழுசாக வளர்த்தெடுக்க வேண்டியது அதுங்களை பெத்த அப்பா அம்மாவோட கடமை. பல இடத்துல நம்ம பார்க்குற சிக்கல் என்னென்னா, எந்நேரமும் பேரன் பேத்தி நாங்கள் பார்த்துக்குறோன்னு போய் காலப்போக்கில் இரும்பு வளையத்துக்குள் தாத்தா பாட்டி மாட்டிக்கிறத பார்க்குறோம். இங்கே தான் வில்லங்கமே முளைக்கும். குழந்தைங்களை பார்த்து கொள்வதற்கு ஆள் இருக்கிறதால அப்பா அம்மா அவங்க அவங்க வெளி வேலையை படு சுதந்திரமாக செய்ய ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நாளில் அதுக்கேற்ற மாதிரி அவங்க லைஃப் ஸ்டைல் படு பிஸியாக இருக்கிற மாதிரி அமைச்சு அதில் வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. அதிலிருந்து அவ்வளோ சுலபத்தில் அவர்களால் வெளியில் வர முடியாத மாதிரி ஆகிவிடும். பேரன் பேத்தியை பார்த்துக்கிற கவனத்தில் தாத்தா பாட்டிக்கு அவங்களுக்கு இடையிலான பரஸ்பர கவனித்தல் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வயசான கணவரை மனைவிமார்கள் சரியாக கவனிக்காமல் இங்கு தான் அலட்சியம் காட்ட ஆரம்பிப்பார்கள். இதைவிட கிளைமாக்ஸ் ஒன்று இருக்கிறது. தாத்தா பாட்டிக்கு ஏதாவது வெளியே போக வேண்டும் என்று வேலை வந்தால் அப்போது முளைக்கும் மகன் மருமகளிடம் பிரச்சனை. குழந்தைகளை பார்த்துக்காம இப்போ இந்த வயசில் வெளியே போகிறது ரொம்ப அவசியமா அப்படி என்ற கேள்விகள் எல்லாம் வரும். அப்போதுதான் சிவாஜி படத்தில், அதாவது குங்குமங்கிற சிவாஜி படத்தில் வரும் ஒரு பாட்டு நம்ம காதுக்குள்ளே ஒலிக்கும். நானே எனக்கு பகையானேன், என் நாடகத்தில் நான் திரையானேன்ங்கிற ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வரும் என்று சொல்லி முடிச்சிருந்தாங்க. இப்போ எனக்கு சில நினைவலைகள். எனக்கு தெரிந்த ஒரு பெரியவர், நானும் அவரும் தனியாக பேசிக்கொள்ளும் போது என்னிடம் சொன்னது, இந்த பேரப்பிள்ளைகளை பார்த்துக்கிறது என்னால் முடியலடா, ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், சில நான் இது வரைக்கும் போகாத ஊர்களுக்கெல்லாம் போகணும், 4 இடங்களில் போகணும், உங்கள் அப்பா மாதிரி ஊர் சுற்றணும்னு எனக்கு கொஞ்சம் ஆசைடா, ஆனால் எல்லாத்தையும் முடக்கி போட்டுடுச்சு இந்த பேர பசங்களை வளர்க்குறது, இது யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு சொன்னது இன்றும் ஞாபகத்தில் இருக்கிறது. அதே போல் இப்போ எனக்கு தெரிஞ்ச சில குடும்பங்களில் பேரப்பேத்தியை வளர்க்குறது மட்டுமே ரிட்டையர் ஆன தாத்தா பாட்டியோட முழு நேர வேலையாகவும், அதுலேயே அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனாலையும், அவங்க அந்த பிள்ளைகளை வளர்க்கும் போது அந்த பிள்ளைகள் முரண்டு பிடிக்கும் பிள்ளைகளாகவும், கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளைங்களாகவும், அதிக செல்லம் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளாகவும் வளர்றதையும் நான் பார்த்துட்ருக்கிறேன். இப்போ இன்னொரு ஞாபகம் வருது. கேஜி சாமி அடிக்கடி சொல்லுவார், தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்கிற பேரப்பிள்ளைகள் உருப்படாது என்ன பச்சையாக சொல்லுவார். அதுலேயும் குறிப்பாக அம்மாவை பெற்ற தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்கிற பேரப்பிள்ளைகள் சுத்தமாக உருப்படாது என்று சொல்லி அதுக்கு என்ன எக்ஸாம்பிளாக காமிப்பார். ஸோ இந்த மாதிரி இன்றைய தாத்தா பாட்டிகள் உங்களோட லைஃப் ஆஃப்டர் 60 நீங்கள் உங்களோட வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுவரை வாழ்க்கை ஓட்டத்தில் நீங்கள் ஓடின ஓட்டம் போதும் என்று சொல்லி ஓய்வுங்கிற வார்த்தைக்கு ஒரு எல்லை கூட வகுத்து அதை தான் 60 வயசுக்கு மேலேன்னு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அப்படி கொடுக்கும்போது இதை ஓய்வாகவும் மன நிம்மதிக்காகவும் உங்களின் வசதிக்காகவும் உங்களின் வாழ்க்கை துணையுடன் உங்களோட அந்யோன்யத்துக்காகவும் வாழ வேண்டிய வாழ்க்கை. அதை குழப்பப்படுத்தி கொண்டு பேரப்பிள்ளைகளுக்கு வளர்க்குறேன்னு போய் அந்த வலையில் மாட்டிக்காதீங்க. அதே போல் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர்களுக்கு எந்த விதத்தில் வேணாலும் உதவுங்க, உதவி செய்யுங்க. அவங்களுக்கு நம்ம தேவைப்படும் நேரத்தில் உதவும் தூரத்தில் இருங்கள். ஒட்டி உறவாட நினைத்தால் உங்களின் வாழ்க்கையும் சீர்கெடும், அந்த பேரப்பிள்ளையும் சரியாக வளர மாட்டார்கள். வாழ்க வளமுடன்.